ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிற தேதி கிழமையை வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் சண்டேவானது வருது. அதே போல நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் ஏகாதசியானது வருது. இந்த ஏகாதசி, இந்த சண்டே இதெல்லாம் நாளை நாள் வர்றதுனால தான் நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லப்படுது. இந்த ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ வழிபாடு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு வந்து செய்யணும். நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்யறதன் மூலிமா பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால சகல விதமான தோஷங்களும் நம்ம வாழ்க்கையில நீங்கும். அதனால நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. கண்டிப்பா நாளை நாள் பெருமாள் வழிபாடு வந்து செய்திடுங்க. விரதம் இருந்து செய்யணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. சாதாரணமா பெருமாளை நாளை நாள் நெய் தீபம் ஏத்தி துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்தாலே போதுமானது. நாளைய இந்த முக்கியமான நாள்ல நவக்கிரகங்களுடைய அமைப்பே இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோல தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. ஸோ வாங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோல தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி பிறந்த அத்தனை பேருக்கும் ஆரோக்கியம் நாளை நாள் சீராக இருக்குங்க. ஆரோக்கியத்துல இதுக்கு முன்னாடி இருந்த பாதிப்புகள் எதுவும் நாளை நாள் உங்களுக்கு கண்ணி ஆகாது. எல்லா பாதிப்புகளும் நாளை நாள் உங்களுக்கு நீங்கும். டாக்டரை பார்த்துடுங்க. ஸோ டாக்டர் பார்த்தீங்கன்னா அவங்களும் அதை தான் உங்களுக்கு சொல்வாங்க. ஆரோக்கியம் நாளை நாள் உங்களுக்கு சீராக இருக்கும், அதை நம்புங்க. அதே போல நாளை நாள் என்ன நீங்க செய்தாலும் அதுல வெற்றிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கட்டாயம் கிடைத்தே தீரும். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை நாளை நாள் உங்களுக்கு இருக்கு. அதே போல இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போதே உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்ள அதிகப்படியான முயற்சி செய்யணும். அப்படி நீங்க செய்யும் போதுதான் அதுல வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். அதே போல கட்டுப்பாடு எந்த ஒரு செயல்லையும் இருக்கணும், வரம்பு மீறியும் அதுக்காக போகக்கூடாது. இந்த மாதிரி நாளை நாள் நீங்க ஒரு இதுவாக இருந்தீங்கன்னா, அதாவது ஒரு இது மாதிரி செயல்பட்டீங்கன்னா, நேர்மையாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு நாளாக தான் நாளை நாள் வந்து முழுக்கவே வந்து இருக்கும். அதே போல் புத்தி சாதுரியம் எந்த அளவுக்கு நீங்கள் காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த புத்தி சாதுரியத்தால் சில தடைகள் கொண்டு வெற்றியானது அடைந்திருவீங்க. அதாவது சில தடைகளை வந்து படிக்கற்களாக மாற்றி வெற்றியானது அடைந்திருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கிறவங்களிடையே நல்ல புரிதலானது அதிகரிக்கும். ஸோ புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் மனவிட்டு பேசுங்க. அப்படி பேசும்போது நல்ல புரிதலானது உங்களுக்குள்ள ஏற்படும். உங்களுடைய பெற்றோர்களுடைய விருப்பங்கள் என்ன அப்படிங்கிறத கேட்டு அவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைங்க. அந்த மாதிரி நிறைவேற்றி வைக்கிறது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஹெல்த்தியான உறவை வந்து கொண்டு வரும். திட்டமிட்ட செயலை நாளை நாள் எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல வெற்றி கொடுக்கும். தொழில் ரீதியாக கூட நீங்க எடுக்கக்கூடிய சின்ன முயற்சியாக இருந்தாலும் பெரிய முயற்சியாக இருந்தாலும் வெற்றியானது அதுல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஆகாரத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டுப்பாடு நாளை நாள் வேண்டும். இல்லைன்னா ஆகாரத்துல தான் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏற்படும். அதனால ஆரோக்கியத்துக்கு வந்து நாளை நாள் பங்கம் விளைவிக்கிற மாதிரி எந்த ஒரு உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாது. அதே போல் நாளை நாள் உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட நிறைய பாசத்தை வந்து காட்டுங்க, அன்பை வந்து நாளை நாள் காட்டுங்க. அன்பு பாசத்தை காட்டுனீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு பதிலுக்கு காட்டுவாங்க. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான பாசம் நிறைந்த அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதே உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் நீலம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் எட்டு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. ஸோ நீல நிற ஆடை அணிந்து மேற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதாங்க நாளைக்கு நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க இப்போ உங்களுக்கான பலன் என்னங்கிறத முழுசாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்து அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். ஸோ மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத வீடியோ முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாகும். இல்லத்திற்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கலாம். வியாபாரத்துல அறிமுகமானது ஏற்படும். காரிய அனுகூலம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களோட மனவிட்டு பேசுங்க. மொத்தத்துல நாளை நாள் ஊக்கத்தோடு செயல்பட வேண்டிய முக்கிய நாள். அடுத்ததா ரிஷபராசி. நினைத்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். பூமி விற்பனையில லாபம் கிடைக்கும். குழந்தைகள் நலன்ல அக்கறை காட்டணும். சேமிப்பை மேம்படுத்தக்கூடிய எண்ணம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள்ல முன்னேற்றமானது ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழலாம். உத்தியோக ரீதியான பயணங்கள்ல புதிய அனுபவம் உண்டாகும். அன்போடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா மிதுன ராசி. பொருளாதார நிலை உயரும். புகழ்மிக்கவர்களுடைய ஆதரவுகளால் சில பணிகள் செய்து முடிக்க முடியும். புதிய பணியாளர்கள் சேர்ப்பதில் ஆர்வம் உண்டாகும். புதிய நபர்களுடைய சந்திப்பு ஏற்படும். கடன் சார்ந்த நெருக்கடி குறையும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு.
அடுத்ததாக கடகராசி. விரும்பிய காரியத்தை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் நல்ல சந்தர்ப்பம் கைகூடி வரும். தாய் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் லாபத்தை மேம்படுத்தணும். மொத்தத்தில் நாளை நாள் முயற்சிகளோடு இருக்க வேண்டிய நாள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததா சிம்மராசி. இல்லத்துல சுபகாரியம் நடைபெறும். ஆதாயம் தரக்கூடிய வேலைகள்ல ஈடுபாடு உண்டாகும். மனதில் நினைத்து செய்து முடிக்கிற மாதிரி ஆற்றல் கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் உதவியோடு இருப்பாங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். புதிய முதலீடுகள் எது செய்யறதா இருந்தாலும் அதுல கவனம் இருக்கணும். வெளிவட்டாரத்துல பாராட்டு கிடைக்கும். நாளை நாள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா கன்னிராசி. நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்கருத்து கூறியவர்கள் மனம் மாறுவாங்க. கூட்டு முயற்சியில வெற்றி கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் விலகும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழல் நிலவும். புதியவர்கள் நட்பால் நன்மை ஏற்படும். மொத்தத்துல நாளை நாள் விவேகத்தோடு இருக்கிற மாதிரி தான் உங்க நாள் இருக்கும். அடுத்ததா துலா ராசி. விமர்சன கருத்துக்களை தவிர்க்கணும். வரன்கள் உறுதியாவதுல தாமதம் உண்டாகும். மறதியால் சிறு சிறு பிரச்சனை நேரிடும். உடல்நல கவனமா இருக்கணும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். பொது காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உத்தியோகத்துல அலைச்சல் ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு உற்சாக நிறைந்த நாளாகவும் இருக்கும். கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அடுத்ததா விருச்சிக ராசி. ஆலய வழிபாட்டில் ஆர்வம் ஏற்படும். சிலருடைய சந்திப்புகளால் மாற்றம் ஏற்படும். வாகன பழுதுகளை சரி செய்யக்கூடிய எண்ணம் தோன்றும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகளில் கவனம் இருக்கணும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்களும் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயர்வு உண்டாகும். நாளை நாள் கொஞ்சம் போட்டி நிறைந்த நாளா இருக்கும். பார்த்து கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்ததா மகர ராசி. சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை உயரும். இழுபறியான சில வழக்குகள் முடிவுக்கு வரும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும். தனவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த சில முடிவுகள் எடுக்கும் போது பார்த்து எடுக்கணும். மொத்தத்துல நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததா கும்பராசி. எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிக்க முடியும். தேக ஆரோக்கியம் மேம்படும். பழைய கடன் பாக்கிகள் கனிவாக பேசினீங்கன்னா வசூலிக்க முடியும். குடும்பத்துல சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டு நீங்கும். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு மேம்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான நிகழ்வு நடைபெறும். சொத்து சம்பந்தமான செயல்களில் பொறுமையோடு செயல்படணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசதிகள் வந்து கொஞ்சம் குறையும். அடுத்ததா வந்து மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடமாற்றம் செய்யக்கூடிய எண்ணத்தை தவிர்ப்பது நல்லது. வாக்குறுதிகள் அளிப்பதில் கூட சிந்தித்து நாளை நாள் செயல்படணும். அதே போல நாளை நாள் முன்கோபமின்றி பொறுமையோடு செயல்படணும். செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும். ஸோ நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கை நாள் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. நாளைய ஞாயிற்றுக்கிழமை இங்கே இந்த மாதிரியான பலன்தான் இப்போ உங்கள் ராசிகளுக்கு சொன்னது எல்லாமே நாளை நாள் கிடைக்க போகுது. இப்போ இந்த பலன்களை தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த ராசி பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படுறது எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்க.
மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.